விஜய்னு சொல்றதை விட விஜயே சொல்லிட்டாரு, நான் அனில் மாதிரி உதவி பண்ண ஜெயலலிதாவுக்கு அப்படின்னு சொன்ன போகும்போது அவரே அனில்னு தன்னை ஒத்துக்கிட்டாரு. அதனாலதான் நம்ம இப்ப அனில்னு சொல்றோம். இது நம்மளே உருவாக்கி ஒருத்தரை விமர்சனம் பண்ணி கொடுக்கிற பட்டம் எல்லாம் அனில். அனில் அவரே சொன்னது. அதனால நம்ம அனில்னு எடுத்துக்கிறோம். எப்படி சங்கிகள் வந்து சீமான் சகத்தோழன் சொன்னானோ, சங்கிகள் வந்து ஒரு தவறான வார்த்தை இல்லைன்னு அவங்க சங்கிகளே சொன்னாங்களோ அப்படிங்க போகும்போது தான் நம்ம சங்கின்னு எழுத வேண்டிய அவசியம் இருக்கு. அதே மாதிரி இந்த அணில நம்ம அணில்னே கூப்பிடுவோம். அந்த அணில் என்ன அப்படின்னா, இப்ப என்ன திட்டமிட்டு திமுக தலைவரையே ஒருமையில தாக்குற நிலைக்கு வரப்போகும்போது நான் கூட நினைச்சேன், இதெல்லாம் இவனை பத்தி எழுத வேணாம், நம்ம எழுதுறதுனாலதான் இவங்க எல்லாம் வளர்ந்த வர்றாங்க, திமுக காரன் பேசுறது எழுதுறதுனாலதான் எதிர்வினை ஆற்றுறதுனாலதான் இவங்க எல்லாம் வளர்றாங்க, அதனால நம்ம எழுத வேணாம் கூட நான் நினைச்சேன். ஆனா நீங்க திமுக தலைவரை ஒருமையில பேசவும் அங்கிள்னு சொல்லவும் நேரடியா தலைவரை அட்டாக் பண்ணவும் நீங்க அரசு தானே குற்றம் சொல்லணும், திமுக அரசுன்னு தானே சொல்லணும். நேரடியா நீங்க ஸ்டாலினையே திமுக தலைவரை விமர்சனம் பண்றீங்கன்னா உங்கள்கிட்ட உள்நோக்கம் இருக்கு. அந்த உள்நோக்கத்துக்காக வேண்டிதான் நாங்க பேச வரணும்னு நினைக்கிறோம். இந்த திமுக நீங்க எடுத்துட்டு பாத்தீங்கன்னா, நீங்க டோட்டலா ஒரு 90% பாத்தீங்கன்னா இந்த இயக்கத்துக்காண்டி உழைச்சவன், இந்த இயக்கத்துக்காண்டி கஷ்டப்பட்டவன், தமிழ் மக்களுக்காண்டி கஷ்டப்பட்டவன், இயக்கத்துக்காண்டி உழைச்சவன்னா இந்த இயக்கம் வந்து எதிர்கட்சியா இருக்க போகும்போதும் ஆளுங்கட்சியா இருக்க போகும்போதும் கடுமையா உழைச்சிருக்காங்க. இந்த மக்களுக்காண்டி உழைச்சிருக்காங்க. இவர் நாகப்பட்டினம் போய் மீனவர்களுக்கு என்னமோ இவர் தான், அதாவது மண் அரிப்புக்கும் மீன் அரிப்புக்கும் வித்தியாசம் தெரியாம அந்த எழுதி கொடுக்கிறவன படிச்சு எழுதி கொடுக்கறான் பாத்தீங்களா, அத படிச்சா எப்படி இருக்கும்? முதல்ல நீங்க வந்து மீனவர்களுடைய நிலையை தெரிஞ்சுக்கணும், மீனவருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், மண் அரிப்பு என்ன மீன் அரிப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அங்க நடந்தது, அங்க மாவட்ட செயலாளர் இருக்காரா கௌதமன், சுனாமியில தன் குடும்பத்தை இழந்தவர் அவர். அதே மாதிரி நீங்க இதுக்கு போனீங்கன்னா திருவாரூருக்கு போயிருக்கீங்க, நம்ம டிஆர்பி ராஜாவை விமர்சனம் பண்றீங்க. டிஆர்பி ராஜா வந்து பிறந்ததிலே கோடீஸ்வரனா பிறந்தவர். கஜா புயலா இருக்க போகும்போது கொரோனா காலத்திலும் சரி கஜா புயல்லையும் சரி, அங்க எவ்வளவு தூரம் நைட் அண்ட் டே தூங்காம அந்த வெள்ளத்துல நடந்து எவ்வளவு செஞ்சாருன்னு தெரியுமா? அன்னைக்கெல்லாம் நீங்க பனையூர் பங்களாவில் மல்லாக்கப்படுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. 6 மணிக்கு மேல உங்களுக்கு கண்ணு தெரியாத. நீங்க எல்லாம் விமர்சனம் பண்ணலாமா? கடந்த கால அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணலாமா? நீங்க எதிர்கால அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணுங்க. கடந்த கால அரசியலை பத்தி விமர்சனம் பண்ற எந்த தகுதியும் அனிலுக்கு கிடையாது. திருவாரூர்ல பூண்டி கலைவாணன் கஜா புயல்லையும் அந்த கொரோனா காலத்திலையும் அவர் இரவு பகலா அங்கே கஷ்டப்பட்டது உங்களுக்கு தெரியுமா?
அங்க போய் திருவாரூர்ல போய் விமர்சனம் பண்ணிக்க, தேர ஓடாத தேர அப்படியே நிக்குதாம், அரசு அப்படியே நிக்குதாம். பொருளாதாரத்துல டபுள் டிஜிட்டுக்கு வந்து இந்தியாவிலே சிறந்த மாநிலம் திமுக இந்த தமிழ்நாடுன்னு சொல்லி தெரிஞ்சும் நீ விமர்சனம் பண்றீன்னா என்ன அர்த்தம்? நேத்து வரப்போகும்போது திருச்சி ஏர்போர்ட்ல ஒருத்தருமே இல்லையே. அப்ப திட்டமிட்டு நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கூட்டத்தை காட்டணும், மாசா இருக்கு அப்படின்னு காக்கணும்னு நினைக்கிறீங்க. திமுகவுக்கு 2 கோடி தொண்டன் இருக்கான். தலைவர் சென்னைக்கு தலைவர் வெளிநாடு போகும்போது இல்ல தலைவர் மதுரை ஏர்போர்ட்ல இறங்கும் போதும் சென்னை ஏர்போர்ட்ல போகும்போதும் லட்சக்கணக்கான பேரை கூட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது, ஸ்தம்பிச்சு போயிரும். சென்னையும் திருச்சியும், திருச்சி மலைக்கோட்டை மன்னரை எதிர்த்து அவர் கூட்டம் நினைச்சானா இன்னைக்கு அவர் பொதுக்கூட்டம் வச்சிருக்காரு, போய் பாருங்க எவ்வளவு கூட்டம் கூடுறாங்கன்னு. இப்ப கூட்டம் கூடுறது பெரிய பிரச்சனை இல்லைங்க. கட்சிக்காரனே நீங்க வாங்க அப்படின்னு சொல்றா வர்றதுக்கு இருக்கு. ஆனா பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்கு, பொதுமக்களுக்கு பிரச்சனை இருக்கு, அந்த ஏரியால சில விஷயங்கள் பார்க்கணும். இதையெல்லாம் எதுக்குமே தெரியறது கிடையாது. இப்ப என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா சொல்றாரு, நீங்க வந்து எனக்கு தானே தடை போடுறீங்க. இப்ப பர்சனல் அட்டாக் வந்துட்டாரு, என்னைய பேச விட மாட்டேங்கிறீங்க, என்னைய வந்து தடுக்கிறீங்க, என்னைய போக தடுக்கிறீங்க. என்ன தடுத்தாங்க உங்களுக்கு? அவர் சொல்றாரு, RSS மோடியா இருக்கட்டும், இவர் நம்ம உள்துறை அமைச்சரா இருக்கட்டும், அவர்லாம் சென்னைக்கு வர போகும்போது எனக்கு தடை பண்ற மாதிரி உங்களால தடை பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. இதே மோடி ரோட் ஷோ பண்ண போகும்போது 20 கண்டிஷன் போட்டாங்க. சென்னை மாநகர காவல்துறை மோடிக்கு 20 கண்டிஷன் போட்டாங்க. ரோட் ஷோ நீங்க போனீங்கன்னா இந்த 20 கண்டிஷனை கடைபிடிக்கணும் போட்டாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை இல்ல. அதெல்லாம் நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? 6 மணிக்கு மேல உங்களுக்கு கண்ணு தெரியாது, பேப்பர் பார்த்தா தானே தெரியும். உங்களுக்கு மட்டும் போடுறதுக்கு நீங்க பெரிய பருப்பு பிஸ்தா இல்லங்க, பெரிய பருப்பு இல்லங்க. நீங்க வந்து உங்களை அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுங்க, நீங்க போய் அங்க போய் உங்க அணில் குஞ்சுகள் போய் அதை உடைச்சு இதை உடைச்சு 4 பேரு கரண்ட் கட்டுல இருந்து செத்து போயிட்டான், 4 பேரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்னா பதில் கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு, பதில் கொடுக்க வேண்டியது காவல்துறை. அதனால உங்களுக்கு பயந்தல்ல, மக்களுக்கு பயந்து, உங்களோட பயணிக்கிற அந்த தொண்டனுக்கு பயந்து தான் இவ்வளவு சட்டத்திட்டங்கள் கொண்டு வர்றாங்க, இவ்வளவு இது கொண்டாடுறாங்க. அதுக்காண்டி உங்களுக்கு கூட்டம் கூடுகிற அதை பார்த்து பயங்கிறது திமுகவுக்கே இல்லைங்க. எம்ஜிஆர் காலத்திலேயே, எம்ஜிஆர் ஆளுமையாக இருந்த காலத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா நகர்மன்ற தேர்தல் உள்ள எல்லாத்துலயும் ஜெயிச்சு வரும் திமுக. திமுக எவனை கண்டும் பயப்படாது. நான் ஒரு சாதாரண தொண்டன் தான், எந்த பதவியில் இல்லாதவன், நானே பயப்பட மாட்டேன் போகும்போது தலைவர் உங்களுக்கு பயப்படுவாரா? 2 கோடி தொண்டனுடைய தலைவர் பயப்படுறாரா? அவரை பார்த்து தாங்க இந்தியாவே பயப்படுது, இந்திய எதிர்கட்சியே பயப்படுது. செய்ய சொல்லுங்களேன் நீங்க. மத்த மாநிலத்துல மிரட்டின மாதிரி திமுக மிரட்ட பாருங்களேன். மிரட்ட பார்த்து முடியாம தானே நீங்க எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுறீங்க.
அதாவதுங்க, நீங்க ஒரு கட்சினா அடிப்படை கட்டமைப்பு வேணுங்க. நீங்களே மதுரை தெற்குல நான் தான் நிப்பேன், மதுரை கிழக்குல நான் தான் நிப்பேன், மதுரை மேற்குல நான் தான் நிப்பேன், உசிலம்பட்டியில நான் தான் நிப்பேன், திருமங்கலத்தை எங்க டெபாசிட் கூட கிடைக்காது உங்களுக்கு. முதல்ல இரண்டாம் கட்ட தலைவரை வளர்க்க முயற்சி பண்றீங்களா? நீங்க கூட்டணியில நின்னா காணா போயிருவீங்க, தனியா நின்னாலும் காணா போயிருவீங்க. பாவம் கொஞ்சம் பேர் அந்த கொள்கையிலேயே தெரியாதவன். நீங்க ஏன் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தீங்க? சனி ஞாயிறு ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? பொதுவா சனிக்கிழமை விடுமுறை, ஸ்கூல் விடுமுறை, பசங்க எல்லாம் வருவாங்க. உங்க கட்சி உங்களுக்கு ரசிகரா இருக்காங்க யாருங்க? 20 வயசுக்கு கீழே உள்ளந்தாங்க உங்களுக்கு ரசிகரா இருக்கான். அப்படியே நீங்க வந்து உங்க மாநாடுலையும் நீங்க வந்த பொதுக்கூட்டத்திலையும் பேசுறதுக்கு வர்றான்னா யாராவது கூட்டிட்டு வந்திருப்பாங்க காசு கொடுத்து. உங்க ரசிகரா இருக்கவன் 20 வயசுக்கு கீழே தான். எப்படி சீமானுக்கு கூட்டம் குடிச்சு 20 வயசு வரைக்கும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. எப்படி 20 வயசுக்குள்ள இந்த காதல்ங்கிற கன்றாவில போய் விழுந்து பல பேர் தற்கொலை பண்றான் தெரியுமா? அந்த டீனேஜ் பசங்களுக்கு புரியாது என்ன வாழ்க்கையில என்ன இருக்கு, என்ன பிரச்சனைகள், இவர் என்ன அது பகுத்தற முடியாது. டே காதல் தப்புடா, இது தவறுடா, இதுக்கு போகாத, போதை பழக்கம் இது தவறு, தண்ணி அடிக்காத இது தவறு, சிகரெட் குடிக்காத இது தவறு, கஞ்சா குடிக்காத இது தவறு, கொக்கைன் குடிக்காத இது தவறுன்னு சொன்னா கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு மூளையில ஏறாது. அவனே 20 வயசு தாண்டி 24 வயசு வந்து இல்ல 25 இல்ல 30 வந்து 27 20 ஒரு திருமணம் முடிச்சு வரப்போகும்போதுதான் அந்த பொறுப்பை உணர்றான். தனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகும்போது உணர்றான். அப்படி உணர்ந்து வரப்போகும்போது இந்த அணில் இல்ல, இந்த சீமான் இல்ல வர முடியாது. அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் ஆட்சிக்கு வர முடியாது. ஒரு கட்சியை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு ஒரு திமுக இன்னமும் அந்த 4 ஆண்டு காலத்துல 10 பைசா சம்பாதிக்காட்டா கூட இந்த ஒன்றிய செயலாளரும் நகர் செயலாளர்களும் நிர்வாகிகளும் தன்னுடைய கட்சியை காப்பாத்தணும், தன்னுடைய கௌரவத்தை காப்பாத்தணும். திமுக ஒன்றியம்னா இன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறோம்னா அந்த கட்சியுடைய இமேஜை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காண்டி சொந்த காசை செலவழிச்சு வேலை பார்க்கறான். இப்ப அணில் கட்சியில வந்து எத்தனை பேர் வேலை பார்ப்பான்? பாதி பேர் அவங்க அப்பாவுடைய சம்பாத்தியத்துல வந்திருப்பான். அந்த டிக்கெட் எடுத்து காசு எடுத்து வந்திருப்பான். உங்ககிட்ட 100 ரூபாய் 200 ரூபாய் அப்பாக்கு தெரியாம பாக்கெட்ல இருந்து வந்து எடுத்து வந்திருப்பான். இல்ல IT company, அந்த ஐடி கம்பெனில வேலை பார்க்கிற எத்தனை பேரு சென்னையில 50% 56 விழுக்காடு தாங்க 2021ல ஒவ்வொரு ட்ரிப்பும் விழுகுது. பேசாம அவன்லாம் ஓட்டு போட மாட்டான். சோசியல் மீடியால உட்காந்துட்டு ட்விட்டர்ல தட்டி விட்டுட்டு அது சரியில்லை இது சரியில்லை, சுகாதாரத்துறை சரியில்லை, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி எங்கேயோ ஒரு மூலையில நடக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து காமிச்சு நிக்கிறான் பாத்தீங்களா? அந்த ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்றவன் அவன் ஓட்டு போட மாட்டான். எதையாவது உன்னை போட்டு வைரல் ஆக்குறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்வான். ஆனா திமுக அரசியல் அப்படி கிடையாதுங்க.
திமுக வந்து இன்னைக்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி இல்ல, இன்னைக்கு திமுக ஜெயிச்சு திமுக வளர்றதுக்கு மட்டும் இல்லங்க. திமுக இந்த ஆட்சியில இல்ல அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டை ஒரு ஓபி மாப்பி மாதிரி ஆக்கிருவாங்க. வேற யாராவது பாஜகக்கு எதிரா தெம்பா தில்லா இனி வர திமுக ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்க, எவன் வந்தாலும் பாஜகக்கு எதிரா தெம்பா நிக்கிற தைரியம் எவனாவது இருக்கு சொல்லி பாருங்க. ஒரு ரைடு போதும், ஒரு அமலாக்கத்துறை போயும். திமுக ஆட்சியில வந்து துரைமுருகன் வீட்டுல ரைடு, ஏவாவேலு வீட்டுல ரைடு, அத்தனை பேர் வீட்டுல ரைடு பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ 10 பேரை நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாலும் சரி, ஒரு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாலும் சரி, இந்த இயக்கம் இருக்கும். செந்தில் பாலாஜி 2024ல உள்ளதா இருந்தாரு. 2024 பாராளுமன்றத்தில் திமுக ஜெயிக்கலையா? கொங்கு மண்டலத்துல ஜெயிக்கலையா? பொள்ளாச்சியில ஜெயிக்கலையா? ஈரோடுல ஜெயிக்கலையா? கோயம்புத்தூர்ல ஜெயிக்கலையா? ஜெயிப்போம்டா. நான் திமுக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்றது அப்படி என்னன்னா, இந்த உணர்வை நீங்க எப்பவும் இருக்கணும். ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய, இப்ப தெரியும் யாராருக்கெல்லாம் பேஸ்புக் இருக்கு, யாராருக்கெல்லாம் ட்விட்டர் இருக்கு, யாராருக்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் இருக்கு, அதெல்லாம் நீங்க உருவாக்கிக்கங்க. நீங்க கட்சியை நம்பி இருக்காதீங்க. நீங்க ஒரு தொழில் தொடங்குங்க. அந்த தொழில் தொடங்கிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கட்சிக்காண்டி செலவழிச்சா போதும், அது போதும் கட்சிக்கு. சோசியல் மீடியால ஒரு அரை மணி நேரத்தை யூஸ் பண்ணுங்க. இல்ல கிடைக்கிற 10 நிமிஷம் 5 நிமிஷத்தை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க. நீங்க எழுதுங்க, திமுக என்ன சாதனைகள் செய்து எழுதுங்க. இல்ல அப்படின்னா சமூக வலைதளத்துல எத்தனையோ பேர் நல்ல பதிவுகளை போடுறாங்க, அதை எடுத்து நீங்க ஷேர் பண்ணுங்க. யாரையும் விமர்சிக்க வேணாம். திமுகவின் சாதனைகளை சொன்னா போதுங்க. உறக்கம் இல்லாத தலைவர்லாம் உறங்குறது இல்லைங்க. இளந்தலைவர்லாம் நைட்டு 12 மணி 1 மணிக்கெல்லாம் அவங்க ஆபீஸ்ல வேலை நடக்குது. அடுத்து என்ன செய்யுது, அடுத்து என்ன ப்ரோக்ராம் பண்றது. இந்த ஓரணியில் தமிழ்நாடுல வந்து பல சக்சஸ் உருவாக்கி இருக்காங்க கட்சிக்கு. அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து எத்தனையோ பேருங்க, பட்டா கிடைக்காதவன், ரேஷன் கார்டு கிடைக்காதவன், வருமான வரி சான்று கிடைக்காதவன் அன்னைக்கே வாங்கிட்டு போயிருக்காங்க. இது எந்த அரசு செய்யுங்க? அது திமுக அறிவிச்ச கிட்டத்தட்ட 8000 4 வருஷத்துல 8000 இது நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஒரு 200 சொச்சம் இதை வந்து செய்யாத இதுல மத்திய அரசு ஒதுக்குனது நிறைய இருக்கு. அதுல 200 சொச்ச இதுதான் அதை தள்ளுபடி பண்ணது. அதுக்கு உடனே கொய்யா முறை நீ எத்தனை பண்ணாலும் சரி, 2026ல திமுக வர்றதை தடுக்கவே முடியாது. ஒரு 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 கணக்கு சொல்றேன், அதாவது புள்ளி விவரங்கள் தெரிஞ்சு எத்தனையோ அரசியல் ஃபீல்டுல இருக்கலாம், சீனியர்கள் இருக்கலாம். திமுக கூட்டணி தனி, அதிமுக கூட்டணியின் தனி நின்னுச்சுன்னா மூணாவதா ஒருத்தர் இருக்கான் பாருங்க. அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த விழுகிற 13 to 15% அவங்களுக்கு விழுகும்.
அதுலதான் சீமான் வாங்கினா 8-10%, 8% வாங்கினா. அதுதான் விஜயகாந்த் ஏற்கனவே வாங்கினது 14%. அதே இதுதான் அடுத்த 2026ல இந்த இருக்கு பத்தியா 13 to 15%. இத மூணாவதா இருக்கிற சீமானமா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும் எல்லாம் பிரிப்பாங்க. ஆனா விஜய் அதிமுக ஓடையோ யாரோடயோ கூட்டணி செஞ்சனா காணாம போயிருவான். ஏங்க 2011ல திமுக, காங்கிரஸ், விசிக, பாமக எல்லாம் கூட்டணி சேர்ந்து நின்னு 23 சீட்டு தாங்க கிடைச்சு. விசிகாக்கு எந்த தொகுதி கிடைக்கல. இதெல்லாம் நீங்க சேர்ந்து இருந்தா ஒரு பாஜக சேர்ந்து, அதிமுக சேர்ந்து, விஜய் சேர்ந்து, சீமான் சேர்ந்துன்னா மொத்த ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறீங்களா? இல்லங்க. விஜய்க்கு அப்படின்னு ரசிகர் இருக்கான், அவன் இவ்வளவு விழுங்க மாட்டான். இப்ப நீங்க விஜய் ரசிகரா இருக்க போகும்போது, இந்த அனில் ரசிகரா இருக்க போகும்போது எத்தனை தேர்தல் வந்தது? அந்த ஜெயலலிதா காலத்துல அனில் ரசிகர் எல்லாம் ஓட்டு போட சொன்னாப்ல எல்லாம் அது யாருக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? பல பேர் திமுக போட்டுருவான், பல அவங்க அந்தந்த மாவட்ட ரசிகர்களை போட்டுருவான். இப்ப உங்க 2026 தேர்தலில் நிக்கட்டும், இவரே நின்றாலும் சரிதான். டிஆர்பி ராஜாவை சொல்றாருல, உனக்கு தைரியமும் தெம்பும் இருந்துச்சுன்னா நீ மன்னார்குடியில வந்து நின்னு பாரு, மன்னார்குடியில இருந்து ஜெயிச்சு பாரு நீ. அப்ப தெரியும் டிஆர்பி ராஜாவோட உழைப்பு, உன்னுடைய அந்த நடிகன்கிற இமேஜ். நீ எங்க வேணாலும் நில்லு, தமிழ்நாட்டுல எந்த மூலையில நில்லு, உன்னை டெபாசிட் இழக்கிறதுக்கு திமுக காரன் தயாரா இருக்கான். ஏன்னா நீ திமுக தலைவரை நீ விமர்சனம் பண்ணது, உனக்கு திமுகவிலேயே எத்தனையோ உன் ரசிகர் இருந்திருக்கலாம். ஆனா அவன் நீ திமுக தலைவரை ஒருமையா விமர்சனம் பண்ணி ஒரு அரசியல் பக்குவம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ அரசியல் பிரச்சனையை எடுத்து வச்சிருக்கணும். நேரடியா திமுகவை மட்டும் விமர்சிக்க கூடாது. உனக்கு பெரிய வீர மாதிரி பேசுறிய, நான் என்னை அடக்க நினைக்க முடியாது, நான் விஜய் என்னை அடக்க முடியாதுன்னு சொன்னீங்களா? உனக்கு தெம்பும் திராணி இருந்துச்சுன்னா இவன் நீ பேசி பாருவேன். மோடிய வந்து மோடி அங்கிள், மோடி தாத்தா அப்படின்னு சொல்லி பாருவேன், மோடி சித்தப்பா, மோடி பெரியப்பான்னு சொல்லி பாருவேன். நீ பெரிய வீரனா பேசுறீல, நாளைக்கு உன் வீட்டுக்கு வந்துருவான், நாளைக்கு உன் வீட்டுக்கு இது வந்திருக்கும். அவன் கேக்குறான், அனில் கேக்குறான், இந்த மாதிரி முதல்வர் வந்து பொருளாதாரத்தை ஈட்ட போனாரா, இல்ல பொருளாதாரத்தை இல்ல பொருளாதார முதலீடை கொண்டு வர போனாரா, இல்ல அங்க போய் பொருளாதாரத்தை முதலீட சேர்க்க போனாரா, அதாவது சொத்தை அங்க வைக்க போனாரான்னு கேக்குறான். ஓ மனைவி உன் புள்ள லண்டன்ல இருக்கு, நீ சேர்த்த சொத்தை எல்லாம் வருமான வரிக்கு அதிகமா பிளாக்ல சம்பாரிச்ச பணத்தெல்லாம் இல்லீகலா வந்த பணத்தை எல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு தான் உன் குடும்பத்தை அங்க வச்சிருக்கியா லண்டன்ல? நாங்க கேட்போம்ல.
தம்பி அனில, நீ எல்லாம் வந்து நீ என்ன தலைகீழ நின்னாலும் சரிதான், திமுகவுக்கு நீ இலக்கே கிடையாது. எனக்கே வந்தது என்ன தெரியுமா, நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, முக்கியமான ஆட்கள்லாம் சொன்னதா, நீ இவங்களை இவனை பத்தி நான் எழுத வேணான்னு. என்னால இருக்க முடியலங்க. அவர் பேசுற பேச்சும் அவருடைய பாடி லாங்குவேஜும் என்னமோ திமுகவை எதிர்த்து பெரிய புடுங்கிற மாதிரி பேசுறீங்க. நான் ஒவ்வொரு திமுக தொண்டனை இறங்கி வந்தான்னு வச்சுக்க, உன்னாலாம் தாங்க முடியாது. நீ வளரு, என்ன கட்சியை வளரு, என்ன வா, நீ என்ன இருக்கு, எவ்வளவு இருக்கு, ஒரு 6 மாசம் இருக்கா, சனிக்கிழமை வா, ஞாயிற்றுக்கிழமை வா. ஏன்னா சனிக்கிழமை வந்தா தான் அந்த வருவான், கூட்டம் வரும். எந்த மக்கள் உன் கூட்டத்துல நிக்கிறான், எந்த ஒரு அடிப்படை ஒரு, அதாவது எம்ஜிஆர் கட்சி வளர்த்தாரு, ஏழை பால மக்கள் வந்து அவர் விரும்பினாங்க, அவருடைய படத்தை விரும்பினாங்க. ஏன்னா அவர் அப்படித்தான் இது பண்ணாரு. ஆனா உனக்கு யார் இருக்கா? அந்த டீனேஜ் பசங்க, ஓட்டு போட வயசு இல்லாத பல பேர், முக்காவாசி பேர் இருக்கிற அந்த டீனேஜ் பசங்க வளரட்டும். அவங்க நாங்க சொல்ல வேணாம், நாங்க விமர்சனம் பண்ணல, உன்னை உன் கட்சியை விமர்சனம் பண்ணல. அவன் வந்து அவனுக்கு புரியும். இத்தனை ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம் சினிமா ஃபீல்டுல கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு இனி சினிமா ஃபீல்டுல ஒன்னும் புடுங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்கு வர்ற வந்து என்ன பேசணும் கூட தெரியாம பேசினா நான் மக்கள் என்ன ஏமாளின்னு நினைக்கிறீங்களா? மக்கள் படுற கஷ்டம். அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை வரனா, இப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை முதல்வரா இருப்பீங்களா? சனிக்கிழமை சனிக்கிழமை தான் தலைமைச் செயலம் போவீங்களா? சனிக்கிழமை சனிக்கிழமை தான் நீங்க முதலமைச்சரானா மக்களை சந்திப்பீங்களா? ஏன் நீங்க வந்து ஒரு கட்சியின் தலைவர் இருக்கீங்க, நீங்க சொல்றதை உங்க தொண்டர்கள் கேட்க மாட்டாங்களா? சொல்ல வேண்டியதானே. நான் இன்னைக்கு நாகை மாவட்டம் போறேன், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்ட ரசிகர்கள் மட்டும்தான் வரணும், வேற யாரும் வரக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன். நீங்க சொல்றதை கேட்கறானான்னு பாப்போமே. அதாங்க ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் உள்ள வித்தியாசம், ஒரு தலைவனுக்கும் ஒரு நடிகனுக்கும் ரசிகனுக்கும் உள்ள வித்தியாசம். உங்களை பார்த்தோ, நீங்க கூடுற கூட்டத்தை பார்த்தோ, இல்ல எதை பார்த்தும் பயப்படுறவன் திமுக காரன் கிடையாது. திமுக காரன் யாரு தெரியுமா? திமுக காரன் வந்து நீங்க நிறைய பேர் கூடினா தான் அவனுக்கே ஒரு வெறி வரும், இறங்கி அடிக்கிறதுக்கு உள்ள ஒரு தெம்பும் திராணியும் எனர்ஜியும் வரும். நீ வாங்க, எத்தனை பேரும் சேர்ந்து வா.